மீண்டும் ஜெயிலுக்கு போகிறார் செந்தில் பாலாஜி. இதுதான் முதல் செய்தி. ஏற்கனவே உங்கள் எல்லாருக்குமே தெரியும், செந்தில் பாலாஜியை கைது பண்ணாங்க. கைது பண்ணோன்னா பல முறை ஜாமீன் வந்தது. அப்போ உடல்நிலையை காரணமாக சொன்னாங்க. உடனே சுப்ரீம் கோர்ட் வந்து நீதிபதிகள் டாக்டர்ஸ்டெல்லாம் கருத்து கேட்டு, உங்கள் உடல்நிலை ஒன்றும் அவ்வளோ மோசம் இல்லை, நீங்கள் வெளியில் வந்து தான் சிகிச்சை பெறணும்னு அவசியம் இல்லை, ஜெயிலிருந்தே சிகிச்சை பெறலாம்னு ஜாமீனை தள்ளுபடி பண்ணாங்க. அதுக்கு பிறகு மறுபடியும் இது பண்ணி பெயிலு கேட்டாங்க திருப்ப. அப்போ சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் அமைச்சராக இருக்கிறீர்கள். அப்போ stalin ஸ்டாலினை பற்றி சொல்லணும்னா இப்படி ஒரு முதலமைச்சர் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்தது ரொம்ப வெக்கக்கேடான விஷயம். சட்டங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியலைனாலும் மற்றவங்ககிட்ட கேட்கணும். உங்களுக்குன்னு பல நிர்பந்தங்கள் இருக்கும். செந்தில் பாலாஜி கொள்ளையடித்து உங்களுக்கு கொடுத்தாரு, ரைட்டு. செந்தில் பாலாஜி உங்களுக்கு கொள்ளையடித்து கொடுத்த ரகசியத்தெல்லாம் இதில் வந்து சொல்லாமல், அமலாக்கத்துறையில் சொல்லாமல் உங்களை காப்பாற்றினார், கரெக்டு. அதுக்கு நீங்கள் வேறு மாதிரி கைமாறு பண்ணணுமே ஒழிய சட்டத்தில் போய் விளையாடலாமா? அவருக்கு உள்ளே இருந்துக்கிட்டே லாக்கா இல்லாத அமைச்சர் அப்படின்னு கொடுத்தீங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிடுச்சு. அப்போ என்ன சொன்னாங்க, அவர் அமைச்சராக இருக்கிறார், சாட்சிகளை கலைப்பார், அவருக்கு செல்வாக்கு மிக்க நபர் அப்படின்னாங்க அமலாக்கத்துறை. உடனே சுப்ரீம் கோர்ட் வந்து கொடுக்க மாட்டேன்ட்டாங்க பெயில். உடனே இவர் என்ன, இது வந்து கோர்ட்டு, இது வந்து சட்டம், சட்டம் ஆளக்கூடிய நாடு, இது சட்டத்தின் ஆட்சி தான் இங்கே அதிகம். சும்மா ஒன்றும் படிக்காத அரசியல்வாதிகள், ஒரு இளவும் தெரியாது, சட்டம்னாலே என்னன்னு தெரியாது, ஏபிசிடி தெரியாதவங்கெல்லாம் முதலமைச்சராக உட்காந்துக்கிட்டு நம்ம நாட்டுக்கு கேவலம் இல்லை. லாக்கா இல்லாத அமைச்சரா? உங்கள் விசுவாசத்தை காட்டணுன்னா வேறு எதை காட்டணும்? இங்கே சட்டத்துக்கு நீங்கள் பதில் சொல்ல வேணாமா? லாக்கா இல்லாத அமைச்சர்னு கொடுத்தாங்க. அப்போ தான் அவங்க ச மந்திரியாக இருக்கிறார், இவருக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சுப்ரீம் கோர்ட் சொன்ன உடனே உடனே லாக்கா இல்லாத அமைச்சரை ராஜினாமா பண்ண சொல்லிவிட்டு பெயிலுக்கு வாங்கினாங்க. அப்போ சுப்ரீம் கோர்ட் சொன்னாங்க, இப்போ அமைச்சர் இல்லைன்ன உடனே இதை கொடுத்தாங்க ஜாமீன். திருப்பி வந்தீங்கல்ல, ஒழுங்காக ஜாமீன் வந்து மந்திரி இல்லைங்கிறதுக்காகத்தானே கொடுத்தான், வாங்கின மறாநாளும் மந்திரி. இப்படி ஒரு கேவலமான ஒரு முதலமைச்சரை, சட்டம் தெரியாத முதலமைச்சரை நான் இதுவரை எங்கேயும் பார்த்ததில்லை, கேள்விப்பட்டது கூட இல்லை. ஜே பெயிலு உங்களுக்கு ஜ மந்திரி பதவியில் இல்லை அப்படிங்கிற காரணம் காட்டி பெயிலு கொடுக்குறான். பெயில் வாங்கின மறாநாளே மந்திரி வந்தால் நீங்கள் பெரிய மேதாவிகள், இருக்கிறவெல்லாம் முட்டாளா? அந்த சட்டம் படித்தவெல்லாம் முட்டாளா? சுப்ரீம் கோர்ட் நீதிபதிலாம் முட்டாளா? இப்போ போட்டாங்க செந்தில் பாலாஜிட்ட பணம் ஏமாந்தவங்கெல்லாம் போட்டான். அவங்க பாவம்லாம் உங்களையும் விடாது. செந்தில் பாலாஜிக்கு ஆதரவு கொடுக்க வரை பணம் கொடுத்தவர்கள் வயிற்றுச்சலெல்லாம் stalin உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கும் அந்த பாவம் அனுபவிச்சு தான் ஆகணும். எவ்வளோ பேர் வீடை விற்று நகையை விற்று பணத்தை கொடுத்து ஏமாந்தான். ஏமாந்தவனுக்கு ஆதரவாக போகாமல் ஏமாத்தின ஆளுக்கு போய் ஆதரவாக போய் இவ்வளவு காப்பாற்றுறீங்களே, பாவத்தெல்லாம் சுமக்க வேணாமா? பாவத்தை சுமக்க போகிறீங்க பாருங்க. அவங்கெல்லாம் பாவம் பணத்தை இது பண்ணிட்டு இப்போ அவங்க போனாங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு, வழக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. அதுலேயே ஒரு இடை மனுவை போட்டாங்க. ஒரு இடை மனுவை போட்டு என்ன கேட்டாங்கன்னா, அவரை பெயிலில் விட்டாங்க, stalin மறுநாளே மந்திரி ஆக்கிட்டார், மந்திரி இல்லைன்னு தானே பெயிலில் விட்டீங்க, மறுபடியும் மந்திரி ஆகிட்டார். இப்போ மந்திரிங்கிற அதிகாரத்தை வச்சு சாட்சிகளை கலப்பார், எல்லாத்தையும் பயமுறுத்துவார்ல, எப்படி வழக்கு ஒழுங்காக நடக்கும்னு கேள்வி கேட்டாங்க. நேற்று வந்து சுப்ரீம் கோர்ட்டில் காரி துப்பிட்டான் சுப்ரீம் கோர்ட். தமிழ்நாட்டுக்கே கேவலம் யா, நீங்கள்லாம் ம மந்திரியும் முதல் மந்திரியாக இருந்து தமிழ் இந்த இந்தியா பூரா காரி துப்புறான். சுப்ரீம் கோர்ட்டில் என்ன கேட்குறாங்க? ஏ ஜாமீன் விட்ட உடனே மறுநாளே மந்திரி ஆக்கிடுவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ மந்திரி ஆகிட்டு மறுபடியும் சாட்சிகளை கலப்பாரா மாட்டாரா? இது ஒரு சீரியஸான விஷயம் சொல்லியிருக்காங்க. இது ஒரு முக்கியமான விஷயம், இதற்கு சரியான இது கொடுப்போம்னு சொல்லியிருக்கான். சரியான அடி உங்களுக்கு கொடுக்கப்படும், நிரந்தர தீர்வு இதுக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. கேவலமில்ல, கேவலமில்ல. படிக்காத ஆளுங்கள்லாம் இப்படி முதலமைச்சராக உட்காந்துக்கிட்டு சட்டமும் தெரியாமல் இதுவும் தெரியாமல் ஜாமீன் இல்லை, இது மந்திரி இல்லைன்னு ஜாமீன் வாங்கிட்டு மறுநாளே மந்திரி ஆகிட்டு இருந்தானே, அவெல்லாம் இழிச்சவாயனா, எல்லாம் சட்டம் படித்தவங்க இல்லையா, நாக்கப்படுங்கிற மாதிரி இன்றைக்கி கேட்டிருக்காங்க. அதனால் இது என்ன ஆகும், இதன் விளைவு என்ன ஆகும், சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயந்தான் நடக்கும். செந்தில் பாலாஜி திருப்பி ஜெயிலுக்கு போகணும், ஜாமீனை ரத்து பண்ணிடுவாங்க, திருப்பி ஜெயிலுக்கு போகணும். ஒன்று, ஜெயிலுக்கு போகாமல் இருக்கணுமா, செந்தில் பாலாஜி மந்திரியை விட்டு விலகணும். இது ரெண்டு தான், ரெண்டு தான் வழி, சட்டம் இதுதான். இதை stalin செய்வார். அவங்க கையில் லட்சக்கணக்கான கோடி இருந்ததுனால எல்லாமே சர்வ சாதாரணம் அவங்களுக்கு. எல்லா யாரை பற்றியும் அவங்களுக்கு கவலை கிடையாது. என் கையில் பணம் இருக்குது, அதிகாரம் இருக்குது, நான் என்ன கோமாளித்தனம் பண்ணுவேன், கூத்தடிப்பேன், இது எல்லாம் பண்ணுவேன், என்னை எவனும் கேட்க முடியாதுங்கிற இருமாப்பு. அதனால் கூடிய விரைவில் செந்தில் பாலாஜி ஜெயிலுக்கு போக இருக்கிறார் அப்படிங்கிற நல்ல செய்தியை தமிழ்நாட்டுக்கு சொல்லி தெரிவித்துக்கொள்ள விரும்புகிறேன். இறைவனின் தண்டனை உங்களுக்கெல்லாம் எப்போவுமே உறுதி. திருப்பி ஜெயிலுக்கு போங்க, நிரந்தரமாக அங்கேயே உட்காருங்க. இல்லையா மந்திரி பதவியை விட்டுட்டு வீட்டில் உட்காருங்க. இது ரெண்டு தான் உங்களுக்கு வழி, இது ரெண்டு தான் சட்டம் சொல்லுது. இதை செய்கிற stalin உக்கு தண்டனை தனியாக காத்துக்கிட்டு இருக்கு, எழுதி வைத்து கொள்ளுங்கள். இவ்வளவு அக்கிரமங்களையும் பண்ணும் stalin வந்து தப்பவே முடியாது. தனியாக அவருக்கு தண்டனை காத்து கொண்டிருக்க. ஒரு மந்திரியை கொள்ளை அடிக்கிறான்னா மந்திரியாக போடலாமா? கொள்ளை அடிக்கிறான்னு தெரிஞ்சும் அவன்கிட்ட கமிஷனை வாங்கிட்டு மந்திரியாக மனசாட்சிங்கிறதுக்கு பயம் வேணாமா? எவ்வளவு தான் கேவலப்படுறது தமிழ்நாடு உங்கள் ஆட்சியில். அதனால் விரைவில் செந்தில் பாலாஜி ஜெயிலுக்கு போக போகிறார், அல்லது விரைவில் செந்தில் பாலாஜி மந்திரி பதவியை இழந்து விடுவார். இது ரெண்டுக்குள்ளே தான் ஒன்று நடக்கும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட்டில் வந்த வழக்கை பற்றின நம்முடைய கருத்து.